சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்பது ஏழாம் தேதி சனிக்கிழமை, நான்காம் வளர்பிறை பிற்பகல் நான்கு மணி வரை, சித்திரை விண்மீன் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. இன்று விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. அருட்பணுவல் தெய்வ திரு வள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது திருக்குறள். பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னாமை செய்யாமை தழல். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. இளையார்தரு சோழப்படையும் பெருமானாய் நிலையார் மதில் மூன்று நீராய் விழவெய்த சிலையா நெருக்கத்தம்புலியூர் திகழ்கோயில் கலையானடியத்த கருதாவினைதானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொழையா பீடுடைய போர்விடையன் பெண்ணு மோர்பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடேல் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. இசைஞானியார் அமிர்தலிங்க பேகர், சேவுகானந்த சாமிகள், அப்பையதிக்கதர், பெருமழை குழும நாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. செய்யமேனி என் தேனோடு வாழ்தயிர் நெய்யது ஆடிய நீலக்குடியரன் மையலாய் மறவா மனத்தாற்கெலாம் கையெல்லாம் அழகக் கனியொக்குமே. சிவஞான போதம். தெம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரனேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பனிரெண்டு. ஏலக்குழலாரனுராகமதெனும் மாயா சாலக்குள் நைந்தேற்குனதின் அருள் தந்து காப்பாய் நீலக்கல மாலையனோடு முன்னேடி பாடும் மூலக்கணனே கனலேந்துகை முக்கணனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமை ஆழ்ந்திடவும் கரைகண்டன் அடையினையைக் கைதொழுது அன்பாலடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்குத் தொடரா வண்ணம் ஏழிசை சேர் தமிழ் வழிபாடெங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே என ஓதி துதித்து உள்ளம் கழிகூறுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.